தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. ஓய்வு நாளின் தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் உம்முடைய அழைப்பையும் ஆதரவையும் ஆசீர்வாதத்தையும் உணர செய்கிறீரே, நன்றியப்பா. உம்முடைய அன்பிலே, இரக்கத்திலே, பரிவன்பிலே, பாசத்திலே நாங்கள் வளர வாழ கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி. உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம், பேராற்றல் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆளுகை செய்ய, பாதுகாக்க, பராமரிக்க உடனிருந்து வழிநடத்துகிறீரே, நன்றியப்பா. உம்முடைய அன்பும் ஆதரவும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதற்காய் நன்றி. திடப்படுத்துவதற்காய், பாதுகாப்பதற்காய், வல்லமையாய் மாற்றுவதற்காய் நன்றி. உம்முடைய அன்பையும் ஆற்றலையும் கொடுக்கிறீரே, நன்றியப்பா. புதிய நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் புதிய இரக்கத்தை காண்போமாக, புதிய அன்பை கண்ணார காணச் செய்வீராக. இந்த நாள் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்துவீராக, எங்கள் வாழ்வை பாதுகாப்பீராக, பராமரிப்பீராக, ஆசீர்வாதத்திலே வேரூன்ற செய்வீராக. ஓய்வு நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை சார்ந்திருப்போமாக, உம்முடைய அன்பை சார்ந்திருப்போமாக. உம்முடைய இரக்கத்திலே கிருபையிலே நாங்கள் கலிகூற செய்வீராக. உம்முடைய ஆற்றலும் அன்பும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புவதாக. எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் தெய்வம் சந்திப்பீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.